அக்ரி லேண்ட் வெறும் ஹைவேலிருந்து 300 மீட்டரில் வாங்கிறதுக்கு நீங்கள் தயாரா? கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார். மொத்தம் 9 பேருக்கு கொடுத்தாச்சு. இன்னொரு 80 சென்ட் தான் இருக்குது. இன்னும் 4 பேர்த்துக்கு கொடுக்கலாம். அந்த அதிர்ஷ்டசாலி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற சிலரில் வெறும் 4 பேருக்கு தான் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்லி முடிச்சிட்டேன். பாருங்கள், பஞ்சாயத்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா 23 அடி உங்களுக்கு இருக்குது. இந்த 300வது மீட்டரில் போய் நீங்கள் NH reach பண்ணிடலாம். அதாவது ராசிபுரம் டு tiruchengode போகிற வழியில் 4 ரோடுன்னு சொல்லுவாங்க. வையப்பமலையிலேருந்து 2வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அம்பிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் மலை மலைன்னு வண்டி எடுக்கிறீங்க, வந்து இடத்த விசிட் பண்ணுறீங்க, ரேட்டை பேசுகிறீங்க, நீங்கள் கிரையம் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம சேனலில் வர்றது 100க்கு 200% லீகல் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா நான் வந்து இந்த வேலையை நேசித்து செய்கிறேன். நான் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருமே ரியல் எஸ்டேட்டை நேசித்து தான் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணமாக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஓனர் தர்றதுக்கு ரெடியாக இருக்கார். ஃபார்ச்சுனர் காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. வந்தீங்கன்னா உங்களை வீட்டிலிருந்தே கூட்டிகிட்டு போய் இடத்த நாங்கள் காட்டுவோம். பிடிச்சிருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் டோக்கனை போட்டு அக்ரிமெண்ட்டு போட்டு கிரையம் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் 45 நாள் டைம் தருவோம். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான விலைக்கு வேணும் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு குறைச்சி தரப்படும். அதுவும் 45 நாளுக்கு கீழே குறைவாக நீங்கள் கிரையம் பண்ணிங்கன்னா அந்த ஆஃபரும் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். ஆனால் என்ன, இன்னும் 4 பேர்த்துக்கு தான் கொடுக்க முடியும், அதிக பேருக்கு கொடுக்க முடியாது, மன்னிச்சுக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே 5 ஏக்கரா இருந்தது. இப்போ இன்னும் மொத்தமாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிரித்து பிரித்து நம்ம கொடுத்தாச்சு. அது ஏக்கரை கணக்காகவும் கொடுத்துருக்கோம், 21 சென்டாகவும் கொடுத்துருக்கோம், பாதி பார்த்தீங்கன்னா 50 சென்டாகவும் கொடுத்துருக்கோம். ஆனால் இன்னும் இருக்கிறது வெறும் 80 சென்ட் தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 21 சென்ட் 4 பேருக்கு பக்கமாக பிரித்து கொடுக்கலாம். மறக்காமல் கால் பண்ணுங்கள், ஓனர் வெயிட் பண்ணுறாரு.